அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, நம் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் எப்பொழுதும் நமக்கு உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா, நம்முடைய அநேகருடைய ஜெபங்கள் என்னவாக இருக்கும்னா, தேவனே, நீர் எங்களை உள்ளங்கையில் வரைந்து வைத்தீர், ஆதியிலேயே உம் சித்தத்தை நிறைவேற்றுவதற்காகவே இந்த பூமியில் எங்களை நீர் உண்டாக்கினீர். அந்த காரியத்தின்படியே தேவனே உம் சித்தத்தை நிறைவேற்ற எங்களையும் எடுத்து பயன்படுத்தும்னு அநேகருடைய ஜெபங்களா இருக்கும். இது நல்ல விஷயம், இது தப்பானது எதுவும் இல்லை. ஆனாலும் தேவன் என்ன காரியம் செய்கிறார்? என்னுடைய சித்தத்தின்படி நான் உன்னை எடுத்து நடத்துவதற்கு முதலாக நீ ஆயத்தமாக வேண்டியது என்னவென்றால், அதுதான் Mathew 6ஆம் அதிகாரத்துல 33வது வசனத்துல என்ன சொல்றாருன்னா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும். தேவனுடைய ராஜ்யம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கும் நம்ம அவருடைய ராஜ்யத்துக்குள்ளதான், அவருடைய ஆளுகைக்குள்ளதான் நாம் எல்லோரும் இருக்கிறோம். இப்போ அவருடைய நீதியும் தேடுங்கள். இந்த நீதி என்பது என்ன? இந்த நீதியை பார்த்தீங்கன்னா, முதலாவது இந்த பரிசுத்த வேதாகமம் இது புத்தகம் அல்ல. இது புத்தகம் என்பது பார்த்தீங்கன்னா உலகத்துக்குரிய வார்த்தை, இது பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்துக்குள்ள நம்ம தேடுறது பார்த்தீங்கன்னா, நீதியை தேடுவது என்றால் இங்க நீதி என்னவா இருக்குன்னா, முதலாவது சத்தியம். சத்தியம் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பரிசுத்தமா இருக்குது. அந்த பரிசுத்தம் என்னவா இருக்குன்னா வார்த்தையா இருக்கிறது. வார்த்தை என்னவா இருக்குன்னா வசனமா இருக்கு. அந்த வசனம் என்ன நீதியாவும் இருக்குது. இந்த காரியத்துல இவர் சொல்லுகிற காரியம், அந்த நீதியை தேடுங்கள். அப்ப நீதியை தேடும்போது இந்த பொக்கிஷமான இந்த வேதாகமத்திலிருந்து தான் நாம் இதை முதலாவது அதன்படி வார்த்தை வசனத்தின்படி நாம் நடக்க சொல்றாரு. வசனத்தை போதிப்பதனாலும் வசனத்தை படி நம்ம போதித்து கொடுக்கறதுனாலும் தீர்க்க தரிசனம் உரைக்கிறதுனாலும் அந்நிய பாஷை பேசுகிறதுனாலும் இவை எல்லாவற்றிலும் காட்டிலும் வசனத்தின்படி நடக்கும்போதுதான் அதனுடைய கிரியின் வெளிப்பாடு தான் அவர் தேவன் நம்மிடத்திலிருந்து கேட்பது. வசனத்தை அநேகமாக நம்ம சொல்லலாம், அநேக வசனங்களை மனப்பாடமாக வைத்து சொல்லலாம். அவை எல்லாவற்றிலும் காட்டிலும் அதன்படி நடக்கும்போதுதான் நடக்க சொல்றார். அதன்படி நடக்கும்போது அதிலிருந்து கிரிகைகள் வெளிப்படுகிறது. அந்த கிரிகைகள் வெளிப்படும் போது அந்த கிரிகைகளுக்கு தக்கதாக உன்னை எவ்வாறு எடுத்து என் சித்தத்தின்படி நடத்த வேண்டும் என்று தேவன் இந்த கிரியையின் போது நமக்கு நடக்கும்போது அநேக அநேக காரியங்களுக்கு எதிராக தான் வரும். எதிராக பார்த்தீங்கன்னா ஒரு காரியத்தின்படி அந்த வார்த்தையின்படி நம்ம நடக்கும்போது என்னன்னா ஒரு காரியம் சந்தோஷமாக இருக்கும். ஒரு காரியத்தின்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அதில் ஒரு கடினமான பாதையாக தெரியும். ஆனால் அந்த கடினமான பாதைக்கு என்னன்னா அதுதான் விசுவாச பரீட்சை. விசுவாசை பரீட்சை என்பது அதுதான். அப்போ தேவன் என்ன சொல்றாருன்னா, இந்த பரீட்சையிலையும் நாம் ஜெயம் கொள்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு துணை நடத்துவார். இப்போ காரியத்துக்கு வருவோம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரத்துல 18ஆம் வசனத்துல என்ன சொல்கிறார் என்றால், எல்லாவற்றிலும் சோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இப்ப பாருங்க, தேவனுடைய சித்தம் எங்க இருக்குன்னு பாருங்க. தேவனுடைய சித்தம், நாம் தேவனுடைய சித்தத்திற்கும்படி நடப்பதற்காக தான் எல்லாவற்றிலும் சோத்திரம் செய்யுங்கள்ன்றாரு. அப்ப எல்லாவற்றிலும் என்றால் நாம் வார்த்தையை கொண்டு நடக்கும்போது அநேக எதிரான காரியங்கள் வந்தாலும் அது தீமையாக நம்ம எண்ணினாலும் அந்த காரியத்திற்காகவும் நம்ம சோத்திரம் சொல்ல சொல்றாரு. ஏனென்றால் தீமையான காரியம் அல்ல, அது விசுவாசத்தின் பரீட்சை. நாம் ஏதாவது நன்மை நடந்தால் சோத்திரம் ஆண்டவரே சோத்திரம் சோத்திரம் சொல்லுவோம். அதே ஒரு நெடுறலான காலம், இந்த விசுவாச சோதனைக்குள்ளான காரியம் வரும்போது நாம் எத்தனை பேர் நம்மை நாமே நிதானித்துக் கொள்ளும்படியாக இந்த காரியத்திற்கு வேண்டி நாம் சோத்திரம் சொல்கிறோமா? அல்ல. ஆனால் தேவ சித்தத்தின் அடிப்படை அவர் என்ன சொல்கிறார்னு இதுதான் சொல்கிறாரு. எல்லாவற்றிலும் சோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அடிப்படையான சித்தமே தேவனுடைய சித்தம் என்றால் வசனத்தின்படி நடக்கும்படியாக. அப்படி நீ வசனத்தின்படி நீ நடக்கும் பொழுது, நீ வசனத்தின்படியே நீ நடக்கும்போது உன்னுடைய கிரிகையில் வெளிப்படும் போது அப்பொழுது தேவன் சொல்றாரு. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்துல 13ஆம் வசனத்துல என்ன சொல்றாருன்னா, ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். நம்ம வார்த்தையின்படி நடக்கும்போதுதான் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி, சித்தம் இப்பொழுது எங்கு வெளிப்படுகிறது பாருங்க, சித்தத்தின்படி விருப்பம். ஏனென்றால் தேவன் நம்மை எடுத்து நடத்துகிற காரியம் விருப்பத்தையும் செய்கையையும், இந்த செய்கை இதுதான் கிரியை, கிரியையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். இப்பொழுது பார்த்து கொள்ளுங்கள், தேவன் சித்தம், நாம் எதிலிருந்து தேவனோட சித்தத்தை நிறைவேற்ற முடியும் என்று வசனத்தின்படி நடக்கும் பொழுதுதான் தேவன் இந்த சித்தத்தை நம் மூலியமாக, நம்முடைய கிரிகையின் வெளிப்பாடு என்னவாக இருக்கிறது, நம்முடைய விசுவாசத்தின் மூலியமாக, வேத வார்த்தையின் வசனத்தின் மூலியமாக நாம் வைத்திருக்கிற ஐக்கியம், அதன் மூலமாக நம்முடைய கிரிகைகள் எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்துதான் தேவன் இந்த சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு நம்மளை எடுத்து நடத்துவார். அதனால இந்த காரியத்துல வேத வார்த்தையின்படி நாம நடப்பதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு துணை செய்வார். எந்த இடத்தில் நம்ம இடறி விழுகிற காரியமாக இருந்தாலும் பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய கரங்களை பற்றி கொண்டு நம்மை நடத்துவதற்கு அவர் ஆயத்தமாக எப்பொழுதும் இருக்கிறார். இந்த காரியத்தின்படியும் பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளிலிருந்து வெளிப்படுத்தின காரியத்திற்காகவும் நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராயிருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கும் மகிமை உண்டாவதாகப்பா. ஆமென்.